அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. அமைதியாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு காற்றும் இல்லை, மின்னலும் இல்லை. அமைதியாக ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக. இதுக்கேற்ற மாதிரி சுட சுட சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
சூடாக சூப்பராக ஒரு ப்ரெட்டை வச்சு தாங்க பஜ்ஜி செய்ய போகிறோம். இன்றைக்கி ப்ரெட்டு எடுத்திருக்கேன். தேவையான அளவு ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெட்டு எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி இது மாதிரி நாலு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரெட்டு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன வேணும்னு பார்க்கலாம் வாங்க. எங்களுக்கு தேவையான அளவு ப்ரெட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். பஜ்ஜி மாவு சேர்த்துக்கலாம். இது இரநூறு கிராம் பாக்கெட்டு. இதில் பாதி மாவு அளவு சேர்த்துருக்கேன். இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி இது எல்லாமே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு தான் சேர்க்குறோம். இது மாதிரி வெங்காயம்லாம் சேர்த்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். பஜ்ஜி மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். கொஞ்சமாக கேசரி பவுட்ரு கலர் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு முதல்ல சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக கலக்கக்கூடாது. மாவு கலந்து விட்டாச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் துண்டுங்களை இதில் சேர்த்துக்கலாம். ப்ரெட் துண்டை நம்ம கலக்கி வச்சுருக்க மாவு கூட நனைச்சி எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு ப்ரெட் துண்டாக எடுத்து லேசாக நனைச்சிக்கலாம். ரொம்பவும் ஊற விட்டுடாதீங்க. ப்ரெட்டு வந்து இதில் ரொம்ப ஊறிடுச்சுன்னா பீஸ் உடஞ்சிடும். இது மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தீயை கம்மியாக வச்சுக்கோங்க. ப்ரெட்டுக்கு அதிகமான தீ தேவையில்லை. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டு செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுவையான சுட சுட சூப்பராக ப்ரெட்டு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் அது மாதிரி இருக்கிறத ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்க மாவில் நல்லா நனைச்சிட்டு எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது நம்மளுக்கு நிறைய மாவு தேவைப்படாது. கொஞ்சமாக மாவு இருந்தாலே நிறைய நம்ம செஞ்சுக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தேவைப்படும் நம்மளுக்கு. வானலில் இருக்க பஜ்ஜி அது ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயில் போட்டு பொரித்த பொருள் தேவையில்லைன்றவங்க இதை மாதிரி தோசைக்கல் வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. தோசைக்கல் சூடானதும் தீயை கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை அது மாதிரி பஜ்ஜி மாவில் நல்லா நனைச்சி எடுத்து தோசைக்கல்லில் வச்சுக்கலாம். மிதமான தீ வச்சுட்டு ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எண்ணெயும் நிறைய தேவைப்படாது. எண்ணெய் பொருள் தேவையில்லைன்றவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் தோசை கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். குட்டி குட்டியாக இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. இதையும் எடுத்துக்கலாம்.
எல்லா பஜ்ஜியும் சுட்டு எடுத்துட்டேங்க. நல்லா சூப்பராக மழைக்கு ஏதமாக சூப்பரான ஒரு ப்ரெட் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்ன வேணான்றவங்க இதை மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்து பாருங்கள். இதுவும் நல்லா வெந்து சூப்பராக தான் இருக்கும். இதை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். மழைக்கு ஏதமாக இஞ்சி டீயும் ரெடியாக இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்க போகிறேன். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு பிரெட் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.